திராவிட முன்னேற்ற கழகத்து சாமியே இல்லாதவங்கள்ட்ட போயிட்டு அறநிலைத்துறைன்னு ஒண்ணு கண்ட்ரோல்ல கொடுத்தீங்கன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? உண்மை இதுதானே. நம்ம யதார்த்தத்தை நினைக்கணும். இப்ப நான் சாமின்னு உண்டுன்னு சொல்றவங்க இல்லாத ஒருத்தவர் கையில கொடுத்து சாமியே இல்லைன்னு சொல்றவங்கள்ட்ட போய் சாமி கொடுத்து நீ பூஜை பண்ணா எப்படி பண்ணுவாங்க?
ம்.
எம்மதமும் சம்மதம் ரைட்டு தான், சரிதான். ஆனா அது போல நடக்கலையே. அப்படி எம்மதமும் சம்மதம் நினைத்தால் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுவா முஸ்லீமா இருக்கட்டும் கிறிஸ்டினா இருக்கட்டும், அவங்க ஒரு திருவிழா எடுக்கும் போதோ ஒரு இது ஊர்வலம் பண்ணும் போதோ அனுமதி வாங்குவதில்லை.
ஆமா.
ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி பண்ணணும்னா அனுமதி வாங்கணுங்கிறீங்க, இந்த இடத்துல வைக்க கூடாதுங்கிறீங்க, இந்த வழியா ஊர்வலம் போக கூடாதுங்கிறீங்க. ஏன்? பெரும்பாலான இந்துவாதத்தை கொண்ட இந்து சமயத்தை கொண்ட நாடு இந்திய நாடு. இந்த நீங்க நினைக்கிறீங்க திமுக திமுக ஆரம்பிச்சு வைக்கிற நல்ல விஷயங்களை நிறைய விஷயங்கள் ஆரம்பித்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் போது மத்திய அரசோட இணக்கமாக இருந்து அதை செய்து வாங்கி கொடுத்தது.
ம்.
மத்திய அரசோட இணக்கமாக இருக்கும்போது தாங்க தமிழகத்துக்கு எதா இருந்தாலும் வாங்கி தர முடியும். நீங்க வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது.
கண்டிப்பா.
ஒன்றிய அரசுன்னு சொல்லி என்ன பண்ணி கொடுத்துட்டீங்க இந்த தமிழகத்திற்கு?
ம்.
இதே முன்ன இருந்த அரசு வந்து மத்திய அரசுன்னு சொல்லி பல இது வாங்கி தான் கொடுத்துருக்காங்க. சமுதாயத்துக்காக வராருன்னா அந்த தலைவர் அந்த சமுதாயத்துக்காக போராடணும், அந்த சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கணும். அந்த சமுதாயத்திற்காக பொது இடங்களில் ஆலயங்கள் இருக்கு, அரசாங்க இடத்தில் ஆலயங்கள் இருக்குங்கிறாங்க. ஆனா அரசாங்கமே ஆலயங்கள் இடத்துல தான் இருக்கு. அரியலூர்ல உதாரணமா சொல்ல போனா கலெக்டர் ஆஃபீஸரா இருக்கட்டும், எஸ்பி ஆஃபீஸரா இருக்கட்டும், அது போல பல்வேறு கட்டடங்கள், பொதுவான உள்ள கட்டடங்கள் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும், அரியலூருடைய அறநிலைத்துறைன்னு சொல்றாங்க. இந்த கோயில் நிலத்துல தான் இந்த அரசாங்கோடைய பொதுவான இடங்களே இருக்கு. எங்களுடைய தலைவர் ஒரு கல்வியாளர், ஒரு ஆசிரியர், பல கல்வி நிறுவனத்தை நிறுவி அதுல பல ஆயிரம் மக்கள், பல லட்சம் மக்களுக்கு கல்வியை கொடுத்தவர். ஒரு இந்த சமுதாயத்துல ஒரு அரசியல் பகிர்வு தர வேண்டும். படித்த ஒரு இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். உண்மையான கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு இங்க இங்க ariyalur மாவட்டத்தை பொறுத்தளவு இந்திய ஜனநாயக கட்சிங்கிறது இன் தவிர்க்க முடியாத ஒரு சக்திங்க. நீ எந்த ஒரு கட்சி கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக ariyalur சட்டமன்ற தொகுதியை ஜெயிச்சு வராங்கன்னு பாத்தீங்கன்னா எங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய ஆதரவுல தான் கண்டிப்பா வெற்றி பெற்று வர முடியும்.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் ஐஜேகேனுடைய ariyalur மாவட்ட தலைவர் வெற்றி செல்வம் அவர்கள் இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கங்க, நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சார், super சூப்பர், நல்லாவே இருக்கேன் சார்.
சொல்லுங்க சார்.
ஐஜேகேல இப்போ நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கீங்க சார்.
ம் ம்
இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலரை வருஷ ஆண்டு காலத்துடைய திமுகவுடைய ஆட்சி எப்படி சார் இருக்கு?
எங்களுடைய இயக்கத்துல நான் கிட்டத்தட்ட எங்களுடைய கட்சியை ஆரம்பித்து பதினாறு ஆண்டு காலமாகுது. இதுக்கு முன்னாடி என்னுடைய பொது வாழ்வியல ஒரு சில கட்சியிலும் அமைப்பிலும் இருந்திருக்கேன். எங்களுடைய தலைவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கட்சியில இருந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுக்குங்கிறதோட ஒட்டுமொத்த தமிழ தமிழகத்திற்கு எப்பயுமே ஒரு பெரிய புரோஜனமா இருந்ததில்லை. அவர்களுக்கு இருக்கும், அவங்க குடும்பத்திற்கு இருக்கும். காரணம், நீங்க வந்து தமிழக மக்கள்கிட்ட நீங்க சர்வே பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி ஆறு அறுபது ஆண்டு காலங்கள் திராவிட கட்சிகள் ஆட்சி ஆண்டிருக்கு. அதுல அதிகமாக நன்மை மக்களுக்கு மட்டுமே நன்மை கூடிய நிகழ்வா பார்த்தீங்கன்னா அது அதிமுகவில் இருக்கலாம். திமுகவில் இருக்கிறதா என்னுடைய வயது காலத்துல என்னுடைய அனுபவத்துல எனக்கு தெரியல. அப்படி இது பெருசா இல்லை எதுவும்.
ஸோ இது இந்த அரசு தொடர்ந்து சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு சொல்லி அவங்க திமுக ஆட்சியாளர்களும் சரி, சின்ன சின்ன ஆளுங்களும் சரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. உங்களுடைய பார்வையில் அது சரியா?
அவங்க சொல்லுவாங்க சமூக நீதிக்காக அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதான் உண்மை.
எடுத்துக்காட்டு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
பல விஷயங்கள் சொல்லலாங்க.
ம்
இந்த இப்போ புதுக்கோட்டையில் நடந்த வேங்கை வயல் அந்த விஷயத்த சொல்லலாம்.
ம்
ஏன் அந்த சமுதாயத்துக்காக இந்த பட்டியலின மக்களுக்கு சமுதாயத்துக்காக இருக்கக்கூடிய தலைவர் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவருக்கு அது உதாரணமா சொல்லலாம். அவரை நிறைய நிகழ்வுல வந்து பார்த்துருக்கலாம். போராடி போராடி தான் அவங்க கூட்டணியில ஒரு சீட்டு கேட்பாரு. அவருக்குன்னு தனி சேர்கள் அமைப்பாங்க. இதெல்லாம் சொல்ல போனா அப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க. இது பல விஷயங்கள் இருக்கு. அது ஊர் அறிஞ்சது, உலகம் அறிந்தது. இது புதுசா ஒன்றும் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
திருமாவளவன் அவர்கள் வந்து உங்களுடைய பகுதியை சார்ந்தவர், ariyalur பகுதியை சார்ந்தவர்.
ஆமா,
அவரை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
நல்ல ஒரு தலைவருங்க. என்னுடைய வயது காலத்துல என்னுடைய அனுபவத்துல நான் ஒரு கூட ஓராண்டு காலம் நான் வந்து கூட இருந்திருக்கேங்க.
ம்
ஒரு சில நேரத்துல குறிப்பா அவங்களுடைய தந்தையார் இறந்த போது நான் கூட இருந்திருக்கேன்.
ம்
எனக்கு அதாவது இறந்த அந்த இறப்பின் போதெல்லாம் அந்த இயக்கத்துல இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் மூலியமாக எனக்கு பழக்கம் கிடைச்சது. கூட நல்ல மனிதர். உண்மையாலுமே அவர் இந்த ஜாதி இந்த பட்டியலின மக்களுக்காக போராடி போராடினாலும் எனக்கு தெரிந்த காலத்துல சமுதாயத்தை தூண்டிட்டு வேற பிரச்சனை உருவாக்கக்கூடிய மாதிரி உள்ள தலைவர் அவர் கிடையாது. அவரை சுத்தி இருக்கிறவருடைய அவருடைய இனத்துக்காரர்கள் வேணா அப்படி இருக்கலாம், அவர் அப்படி கிடையாது. சமுதாயத்திற்காக ஒரு சமுதாயத்துக்காக வராருன்னா அந்த தலைவர் அந்த சமுதாயத்துக்காக போராடணும், அந்த சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கணும். அந்த சமுதாயத்திற்காக குரல் கொடுக்கும் ஒரு உண்மையான தலைவர் என்னுடைய பார்வையில்.
அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா பாமகவுடைய வன்னியர் சங்கத்துடைய தலைவர் அவர்கள் வந்து இந்த பகுதியை சார்ந்தவர் தான், காடுவெட்டி குரு அவர்கள். அவர் இந்த பகுதியை சார்ந்தவர் தான். அவரை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
கண்டிப்பாகங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த பெரும்பாலான ஒரு ariyalur மாவட்டத்துல சேர்ந்த பார்த்தீங்கன்னா இரு மூன்று இரண்டு மூன்று சமுதாயம் தான் ஒரு பெரிய அளவுல இருக்கிறாங்க. அதுல வன்னிய சமுதாயமும் ஒரு முக்கியமான விஷயம். அதுல வந்து அந்த சமுதாயத்துக்காக போராடினவர் காடுவெட்டி குரு. அவர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சமுதாய மக்கள் இன்றைக்கு வந்து ஒரு நல்ல லெவல்ல இருக்காங்க அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் அந்த சமுதாயத்துக்காக போராடின காடுவெட்டி குரு அவர்கள். அதை சார்ந்து இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்களும் இரண்டு பேருமே இதற்கு முக்கிய காரணம். இந்த சமுதாயத்திற்காக, அவர்கள் சமுதாயத்திற்காக அவர்கள் உண்மையாலுமே போராடி இருக்கிறார்கள். அந்த சமுதாய மக்களின் வளர்ச்சிக்காக அவர்கள் காலத்தில் பல முயற்சிகளை செய்து நல்லது என்னவோ அதை செஞ்சிருக்காங்க.
இந்த ரெண்டு சமுதாயம் தொடர்ந்து இருவேறு துருவமா இருக்காங்களே சார், இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, எனக்கு அந்த இரு சமூகத்தை பற்றி துருவமா இருக்குங்கிறது மக்களிடையே பெருசா அப்படி இருக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. அது இப்போதைக்கு கிடையாது. இது முன்னாடி இருந்திருக்கலாம். நீங்க சொல்றது வந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். இப்ப அப்படி எனக்கு தெரிஞ்சு எதுவும் வேற்றுமை
இந்த குடிசையை கொளுத்துனது, மரத்தை வெட்டி ரோட்ல போட்டது, இந்த மாதிரி சம்பவம்லாம்.
அது எதுவுமே இப்போதைக்கு ariyalur மாவட்டத்துல ஆஹ் குடிசையை கொளுத்துறதோ இல்லை மரத்தை வெட்டுறதோ இது எல்லாமே இருந்தது உண்மைதான்.
ம்
இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால், பதினஞ்சு ஆண்டு காலமாக அப்படி ஒன்றும் எதுவும் நடக்கல அரியலூர்ல.
ம் அதே மாதிரி சார், அரியலூர்னு சொன்னோடனே இன்னும் நமக்கெல்லாம் உடனே ஞாபகத்துக்கு வருது அந்த நக்சல்பாரி அமைப்புகள் அதிகமாக ஞாபகத்துக்கு வரும். அந்த பொன்பரப்பி, செந்துறை பகுதியில் நக்சல்பாரி அமைப்புகள் நிறையவே இருந்துச்சு. அந்த அது சார்ந்த தலைவர்களும் அங்கேதான் உருவானதுமே அங்கதான். அந்த முந்திரி தோட்டத்துக்குள்ள உள்ள போந்துட்டு அங்கே போய் மறைஞ்சுப்பாங்க. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் இப்போ ஒடுங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதுல கருத்து சொல்வதற்கு அளவுக்கு எனக்கு அனுபவம் இருக்கா இல்லையான்னு தெரியல.
ம்
எனக்கு காலங்கள் அனுபவத்துல தெரிஞ்சதுல, என்னுடைய வயது பக்குவத்துல தெரிஞ்சதுல இருந்து அப்படி ஒரு இது எதுவும் இல்லை. ஆனா அது கடை கடைசியா நடந்த விஷயத்துல அதை ஒடுக்குனது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது ஒரு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தாங்க.
ம்
ஆஹ் அந்த குண்டர் சட்டம்லாம் போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா தடுத்தாங்க. அதுலேருந்து முற்றிலுமா எனக்கு தெரிஞ்சு அரியலூர்ல இல்லை, குறைஞ்சிருச்சு.
ஓகே சார், அதே மாதிரி அரியலூர்ல இந்த கோர்ட் இருக்கிறது, எஸ்பி ஆஃபீஸ் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே கோவில் நிலம் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை ஒன்று போய்கிட்டே இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
கண்டிப்பாக இப்ப வந்து அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் சொல்றாங்க வந்து புது இடங்களில் ஆலயங்கள் இருக்கு, அரசாங்க இடத்தில் ஆலயங்கள் இருக்குங்கிறாங்க.
ம்
ஆனா அரசாங்கமே ஆலயங்கள் இடத்துல தான் இருக்கு. அரியலூர்ல உதாரணமா சொல்ல போனா கலெக்டர் ஆஃபீஸரா இருக்கட்டும், எஸ்பி ஆஃபீஸரா இருக்கட்டும், அது போல பல்வேறு கட்டடங்கள், பொதுவான உள்ள கட்டடங்கள் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும், அரியலூருடைய அறநிலைத்துறைன்னு சொல்றாங்க. இந்த கோயில் நிலத்துல தான் இந்த அரசாங்கோடைய பொதுவான இடங்களே இருக்கு.
ம்
அப்போ வந்து இது மக்களே புரிஞ்சுக்குவாங்க. எப்படின்னா, இது வந்து அரசாங்க இடத்துல கோயில்கள் இருக்கிறதா, கோயில் இடத்துல அரசாங்கம் இருக்கிறதா, கோயில் இடத்தை வந்து ஆக்கிரமித்து தான் அரசாங்க இடத்திலே இருக்கிறது.
ம்
இதுதான் உண்மை. நீங்க உதாரணமா இப்ப இருக்கிற அரசு அரியலூரில் உள்ள அரசு அலுவலகங்களில் பாதி அலுவலகங்கள் இன்று இருக்கக்கூடிய ariyalur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் சொன்னால் இது போல பல்வேறு கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்களோட ஒப்பில்லாத மனு கோயில், இது போல கோயில்களுடைய இடத்துலதான் அரசாங்கத்தோட முக்கிய கட்டிடங்களே அலுவலகங்களே செயல்படுகிறது.
அலுவலகம்.
அதனால வந்து உண்மையை சொல்ல போனா கோயில் இடங்களில் கோயில் இடங்களில தான் வந்து அரசாங்கம் இருக்கிறது. சரி, அரசு இடங்களில் கோயில்கள் இல்லை.
அறநிலையத்துறையுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
முற்றிலுமே இது எப்பயுமே உள்ளதாங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்து சாமியே இல்லாதவங்கள்ட்ட போயிட்டு அறநிலைத்துறைன்னு ஒண்ணு கண்ட்ரோல்ல கொடுத்தீங்கன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? உண்மை இதுதானே. நம்ம யதார்த்தத்தை நினைக்கணும். இப்ப நான் சாமின்னு உண்டுன்னு சொல்றவங்க, இல்லாத ஒருத்தவர் கையில கொடுத்து சாமியே இல்லைன்னு சொல்றவங்கள்ட்ட போய் சாமி கொடுத்து நீ பூஜை பண்ணா எப்படி பண்ணுவாங்க?
ம்.
இதுதான் உண்மை. அவங்க அறநிலைத்துறைன்ற ஒண்ணுதே ஒரு கார்பரேட் நிறுவனம் மாதிரி தான். இப்பதான் கடைசி சமீப காலத்துல சொல்லியிருக்காங்க, கோர்ட்டே சொல்லியிருக்கு, இதோ அறநிலைத்துறை வந்து கார்பரேட் நிறுவனம் போலே செயல்படுறது போல தோணுது அப்படின்னு கோர்ட்டு சொன்னது ஊர் அறியும், தெரியும். இது உண்மையும் அப்படிதான் நடக்குது. நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா
ஏன்னா திராவிட மாடல் அரசுன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஆனா இந்த ஆட்சியில தானே அதிகமான கும்பாபிஷேகம் நடக்குது.
கும்பாபிஷேகம் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டாதான் அதுல இருந்து ஏதாவது எடுக்க முடியும்.
ம்.
கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா முறையா நடக்குதுங்களா? முறையா வந்து பாத்தீங்கன்னா அதுக்குன்னு உள்ள ஒரு பிரமாணர்கள் இருக்காங்க. இந்த பிரம்மணர்களை வச்சு எல்லாம் சரியா செய்யறாங்களா? முறையாக அந்த கும்பாபிஷேகம் பண்றாங்களா? அந்த நீரோட்டு விழா செய்யறாங்களா? முறை தவறி செய்யறதுனால எந்த சக்தி நடந்துட போறதில்ல. ஒவ்வொன்றுக்கும் ஐதீகம் இருக்கு. அதனாலங்க இது வந்து சொல்லலாம், எல்லாம் முறையா செய்யறாங்க. முறையா அங்க எதுவுமே செயல்பாடுகள் இல்லை. முறையா செய்யணும்னா அந்த கோபுரங்கள் கோயில் கட்டுவதை முழுமை பெறணும், முழுமையா செஞ்சு அந்த கலசத்தை வைக்கணும், அப்புறம் கும்பாபிஷேகம் செய்யணும், ஒயரிங்கிறது முறையா செஞ்சிடணும், தண்ணி வசதிங்கிறது முறையா செய்யணும், கட்டட நிபுணர்களை சரியான முறையில் உள்ள சபதிகளை வச்சு பண்ணணும்.
ஸ்தபதி.
நீ உங்களுக்கு தெரிஞ்ச தேவையான கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிலாம் வச்சு கோயில் கட்டக்கூடாது. கோயிலுங்கிறது ஒரு சபதியை வச்சு செய்யக்கூடியது. முறையா வந்து வந்து பாத்தீங்கன்னா மனகொள்றதுக்கே செருப்பு போடாம வந்து நின்று நாங்க மனகொள்றோம். ஒரு வீடு கட்டுவதற்கே, ஒரு ஆலயம் கட்டுவதற்கே வந்து போது செருப்பு போட்டுக்கிட்டே வந்து செய்யறாங்க.
ஆமா. ம்.
அதே ஒரு வேற மதத்தை சேர்ந்த ஒரு அமைச்சரோ எம்எல்ஏ இருந்தா அவங்க வந்து நின்று பண்றாங்க. எப்படி அதை ஏத்துக்க முடியும்? அது எப்படி உண்மையா அவங்க அந்த உணர்வா செய்ய முடியும்? எம்மதமும் சம்மதம் ரைட்டு தான், சரிதான். ஆனா அது போல நடக்கலையே. அப்படி எம்மதமும் சம்மதம் நினைத்தால் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுவா முஸ்லீமா இருக்கட்டும் கிறிஸ்டினா இருக்கட்டும், அவங்க ஒரு திருவிழா எடுக்கும் போதோ ஒரு இது ஊர்வலம் பண்ணும் போதோ அனுமதி வாங்குவதில்லை.
ஆமா.
ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி பண்ணணும்னா அனுமதி வாங்கணுங்கிறீங்க, இந்த இடத்துல வைக்க கூடாதுங்கிறீங்க, இந்த வழியா ஊர்வலம் போக கூடாதுங்கிறீங்க. ஏன்? பெரும்பாலான இந்துவாதத்தை கொண்ட இந்து சமயத்தை கொண்ட நாடு இந்திய நாடு.
ஆமா.
பாரதம் அப்படிதான், அகண்ட பாரதம் என்று என்று இன்னைக்கு பாரதத்தை ஆண்டு கூடிய இருக்கக்கூடிய திரு Narendra Modi அவர்கள் விரும்புகிறார்கள். நீங்க அப்ப அதை விரும்பவில்லையா? சமூக நீதிங்கிறீங்க, திராவிடன் திராவிடன் சொல்லி இந்த நாட்டோட தமிழகத்தினுடைய மக்களுடைய அத்தியாவசிய தேவைகள் கூட நீங்க வந்து கண்டுக்கிறது இல்லை. உண்மை இதுதான். மத்திய அரசோட நல்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றாங்க, இது உண்மை. கடந்த ஆண்டுல எடப்பாடியார் பழனிசாமி ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசோட ஓரளவு இணக்கமாக இருந்ததுனால பல்வேறு நலத்திட்டங்களை வாங்கினாங்க. உதாரணத்துக்கு நான் இந்த ariyalur பகுதியை சேர்ந்தவன். இன்னைக்கு வந்து மருத்துவக் கல்லூரி இருக்கு, எட்டியே பார்க்க முடியாத விஷயம்.
ம்.
பின்தங்கிய மாவட்டம் ariyalur மாவட்டம். அப்படிப்பட்ட மாவட்டத்துல இன்னைக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அது வந்து முன்னாள் ஆண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் மத்திய அரசோட இணக்கமாக இருந்தனால மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இந்த மருத்துவ மெடிக்கல் கவுன்சிலை வந்து வாங்கி கொடுத்தார். மெடிக்கல் காலேஜை வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு மக்களும் மருத்துவ
ஆனா திமுக தானே அதை வந்து ஓபன் பண்ணி அவங்க செலிப்ரேட் பண்றாங்க.
அதாவது திட்டங்களை கொண்டு வருவது, திட்டங்களை ஆரம்பிக்கும் போது பிள்ளையார் சொல்லி போட்டு வைக்கும் போது யாருன்னு பார்க்கணும். இந்த நீங்க நினைக்கிறீங்க திமுக திமுக ஆரம்பிச்சு வைக்கிற நல்ல விஷயங்களை நிறைய விஷயங்கள் ஆரம்பித்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் போது மத்திய அரசோட இணக்கமாக இருந்து அதை செய்து வாங்கி கொடுத்தது.
ம்.
மத்திய அரசோட இணக்கமாக இருக்கும்போது தாங்க தமிழகத்துக்கு எதா இருந்தாலும் வாங்கி தர முடியும். நீங்க வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது.
கண்டிப்பா.
ஒன்றிய அரசுன்னு சொல்லி என்ன பண்ணி கொடுத்துட்டீங்க இந்த தமிழகத்திற்கு? இதே முன்ன இருந்த அரசு வந்து மத்திய அரசுன்னு சொல்லி பல இது வாங்கி தான் கொடுத்துருக்காங்க, இது செய்யாம இல்லையே. அதாவது திராவிட அரசுக்கு வந்து சொல்லிட்டு இருப்பாங்களே சரி, செயல்பாட்டுல ரொம்ப மக்களுக்கான நலத்திட்டங்கள்ல கம்மியா தான் இருக்கும்.
அதே மாதிரி சார், இந்த பகுதியில IJK எந்த அளவுக்கு செல்வாக்கோட இருக்கு? இப்ப நீங்க ஐஜேகேளுடைய மாவட்ட தலைவரா இருக்கீங்க, எந்த அளவுக்கு செல்வாக்கா இருக்கு? அடுத்த கட்ட ஐஜேகேளுடைய திட்டங்கள் என்ன சார்?
சரி, எங்களுடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய ஆண்டுகள் ஆட்சி ஆரம்பித்தது, கட்சிகள் ஆரம்பிச்சு பதினாறு ஆண்டு காலம் முடிகிறது. ஒரு கல்வியாளர், எங்களுடைய தலைவர் ஒரு கல்வியாளர், ஒரு ஆசிரியர், பல கல்வி நிறுவனத்தை நிறுவி அதுல பல ஆயிரம் மக்கள், பல லட்சம் மக்களுக்கு கல்வியை கொடுத்தவர். ஒரு இந்த சமுதாயத்துல ஒரு அரசியல் பகிர்வு தர வேண்டும், படித்த ஒரு இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், உண்மையான கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயியோட மகன் இந்த இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நல்ல எண்ணத்தில் இந்திய ஜனநாயக கட்சி ஆரம்பிச்சார். அவருடைய எங்களுடைய தலைவருடைய எப்பயுமே எண்ணங்களே குறுகிய வட்டத்தில் இருக்காது, படர்ந்த மனசு உடையவர், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரிந்த மனசு உடையவர். அதனாலதான் அவருக்கு இன்றைக்கு உலக அளவுல கல்வி நிறுவனங்களை நிறுவி அதுல வந்து வெற்றி கண்டவர். அப்ப வெற்றி கண்டு பலாயிரம் மக்கள் மா மாணவர்களை எழுச்சியுடன் வெளியில கொண்டு வந்தாலும் அவர்களுக்கு தேவையான ஒரு நல்ல விஷயங்கள் கிடைப்பதில்லை. அதற்கு அரசியல் பகிர்வு வேண்டும், அரசியலும் படித்த இளைஞர்கள் வர வேண்டும். உண்மையான ஏழை எளிய விவசாயத்தை சார்ந்தவர்கள்லாம் அரசியல் வந்தாதான் இந்த அரசியல் ஒரு மாற்றம் ஏற்படும், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுங்கிற நல்ல எண்ணத்தில் இந்திய ஜனநாயக கட்சி என்று பதினாறு ஆண்டு காலத்துக்கு முன்பாக ஆரம்பித்தவர். அதற்கு முன்னாவே பாரி நற்பணி மன்றம் நிறுவி பல நலத்திட்டங்களை செய்து வந்தவர் எங்கள் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள். அவர்களோட வழிகாட்டுதல் படி நான் எனது இயக்கத்திலேயே நகர இளைஞரணியாக ஆரம்பித்து படிப்படியாக ஒன்றிய இளைஞரணி, மாவட்ட இளைஞரணி, மண்டல இளைஞரணி, அடுத்து மாவட்ட பொருளாளர், இன்றைய இந்திய ஜனநாயக கட்சியுடைய ariyalur மாவட்ட தலைவராக என்னுடைய தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் நியமித்துள்ளார். அதன்படி நாங்கள் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறோம். இங்கே இங்கே ariyalur மாவட்டத்தை பொறுத்தளவு இந்திய ஜனநாயக கட்சிங்கிறது இன் தவிர்க்க முடியாத ஒரு சக்திங்க. நீ எந்த ஒரு கட்சி கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக ariyalur சட்டமன்ற தொகுதியை ஜெயிச்சு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய ஆதரவுல தான் கண்டிப்பா வெற்றி பெற்று வர முடியும். அப்படி எங்களுடைய சமுதாயத்தை பெரிய அளவுல சார்ந்து இருக்கக்கூடிய இயக்கம் இந்திய ஜனநாயக கட்சி. அதற்காக எங்க சமுதாயத்தை மட்டுமே மற்றும் இல்லை, எல்லா சமுதாயத்தையும் அரவணைத்து நாங்கள் இந்த இந்திய ஜனநாயக கட்சி இருக்கிறது. இருந்தாலும் இந்திய ஜனநாயக கட்சி என்பது ariyalur சட்டமன்ற தொகுதியினுடைய தவிர்க்க முடியாத சக்தி. யார் வெற்றி பெறுவார்கள் என்பது இந்திய ஜனநாயக கட்சியோட ஆதரவு தான், ஆதரவாக இருக்கக்கூடிய இயக்கம்தான் கண்டிப்பாக வெற்றி பெறும்.
தீர்மானம்.
இது இந்த வரலாற்றில் நீங்க கடந்த ஆண்டு காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும்.
பல அமைப்புகளும் சரி, பல கட்சிகளும் சரி, ராஜேந்திர சோழனுக்கு அரியலூர்ல சிலை வைக்கணும், பிரம்மாண்ட சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதுல ஐஜேகே ஒன்று. இப்போ வந்து அதுக்கான அறிவிப்பை வந்து பிரதமர் மோடி அவர்கள் இப்போ கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்தப்போ அதுக்கான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
நல்ல விஷயம் சார், நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஏன்னா இது எங்களுடைய ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் எங்கள் வம்சத்தில் வந்தது, உடையார் வம்சத்தில் வந்தது. இது வந்து நீங்க ஆண்டு காலமா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ரெக்கார்டு எல்லாமே இருக்கு. அப்படி நாங்க நீண்ட காலமா எங்கள் சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா நூறு ஆண்டு காலம் கண்டது. பார்க்ககுல முன்னேற்ற சங்கங்கிறது நூறு ஆண்டு காலம் கண்ட சங்கம்.
ம்
குமாரசாமி உடையார் இதுல இருந்து ஆரம்பிச்சது. நூறு ஆண்டு காலம் இருக்கு. மணமுண்டி குமாரசாமி இதுல இருந்து உள்ளது. நூறு ஆண்டு காலம் உள்ள இந்த பார்க்ககுல முன்னேற்ற சங்கம் உடையார் மூப்பனார் நயினாருங்கிறது எங்க சமுதாயத்தை சார்ந்தவர் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன். இவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று நாங்கள் வந்து எங்களோட முன்னோர்களும் போராடிக்கிட்டு வராங்க. எங்களுடைய பார்க்ககுல சங்கமா இருந்தது பார்க்ககுல முன்னேற்ற சங்கமாக படியெடுத்து அடியெடுத்து வைத்து வந்து கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டு காலம் ஆகிறது. இந்த பதினேழு ஆண்டு காலமாவே நாங்கள் தொடர்ந்து எங்கள் ariyalur மாவட்டத்திலே ராஜேந்திர சோழனுக்கு சிலை வையுங்கள், தஞ்சாவூரில் உள்ள ராஜேந்திர சோழனுக்கு சிலை வையுங்க, ராஜராஜ சோழனுக்கு வைங்கன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கோம். பல்வேறு முறை நாங்கள் மனுக்கள் கொடுத்திருக்கோம். ariyalur மாவட்டத்திலையும் கொடுத்திருக்கோம். எங்கள் பார்க்ககுல முன்னேற்ற சங்கத்தை சார்ந்து சமுதாய ரீதியாக அப்போ உள்ள ஒவ்வொரு முதலமைச்சர்கள்ட்டையும் நாங்கள் ஒவ்வொரு முறையும் மனு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
தீர்மானம் ஏற்றி கொடுத்துட்டு இருக்கோம். பொதுக்குழுவிலேருந்து ஒன்று கூடி தீர்மானம் ஏற்றி கொடுத்துட்டு இருக்கோம். இது எதுவுமே இந்த தமிழக அரசு செஞ்சு கொடுக்கல. அதை செய்து கொடுக்காமல் எங்களை காலம் தாழ்த்தினார்கள், எங்கள் சமுதாயத்தை புறக்கணித்தார்கள். ஆனால் இந்த பாரதத்தை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய, பாரதத்தை மட்டுமே நலனாக, பாரதத்தை மட்டுமே உயிர் மூச்சாக நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய, இன்னைக்கு உலகமே போற்றக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய திரு பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் கடந்த ஆயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சதய விழா ராஜேந்திர சோழனுக்கு நடந்தது.
ஆமா,
ariyalur ல கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடந்ததுங்க. ரொம்ப மகிழ்ச்சி உடையது. சிறப்பாக இன்னைக்கு நாடே திரும்பி பார்க்கக்கூடிய எங்க மாவட்டத்தை திரும்பி பார்க்க வச்சிட்டாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஆண்ட ராஜேந்திர சோழன், ஆனா அவருடைய இது தெரியாம இருந்ததை கூட இந்த தமிழக அரசுகள்லாம் புறக்கணித்து இருந்த காலத்துல ஐயா வந்து மோடிஜி அவர்கள் வந்து இப்படி ஒரு இது இருக்குன்னு உலகத்தை திரும்பி பார்க்க வச்சிட்டார். உலக உண்மை இப்போ வந்துட்டு போன மோடிஜி அவர்கள் வந்துட்டு போனாங்க. வந்துட்டு போனதுலேயே எங்க ராஜேந்திர சோழன், அந்த ராஜராஜ சோழன், இந்த இது எல்லாத்தையுமே உலகம் ஃபுல்லாக தெரிய வச்சிருச்சு. காரணம் நம்ம எப்படி தெரியுதுங்கிறத விட இப்போ மாமல்லபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீன அதிபரை அழைச்சிட்டு வந்தாங்க, மகாபலிபுரத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க.
ஆமா, மகாபலிபுரத்துக்கு
அழைச்சிட்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக அது ஃபேமஸ் ஆயிடுச்சு, வந்துட்டு போனது.
ம்
அதே போல இன்னைக்கு எங்களுடைய நாட்டுடைய பிரதமர் அவர்கள் ராஜேந்திர சோழனுடைய கங்கை கொண்ட சோழபுரம் ராஜேந்திர சோழன் கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்காரு. இன்று இல்லைனாலும் வருங்காலத்தில் உலகம் அறியும் ராஜேந்திர சோழனுடைய உலக புகழ் என்றும் நிலைத்திருக்கும். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி ஆரம்பமாக Narendra Modi அவர்கள், பாரத பிரதமர், அதை ஆரம்பித்து வைத்துள்ளார்கள். அதுல குறிப்பாக எங்களுடைய நாங்கள் நீண்ட நாள் கோரிக்கைகள், எங்க சமுதாயத்தை சார்ந்த கோரிக்கை மட்டுமல்ல, எங்களுடைய ஒட்டுமொத்த ariyalur மக்களுடைய கோரிக்கையாக இருந்த ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையை வந்து பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் அதை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை மிக விரைவில் சொல்லுவதை செய்பவர் பாரத பிரதமர் அவர்கள், அதை செய்வாருங்கிற எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதற்கு இந்த தருணத்திலே நாங்கள் மனதார அவருக்கு பார்க்க உள்ள முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் இந்திய ஜனநாயக கட்சி சார்பாகவும் இந்த பகுதியின் மக்களின் சார்பாகவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுல எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை.
ஸோ பல கருத்துக்கள் நம்ம நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.